Good morning, my dear English learners. Welcome back to my channel, Asraf Tech World. I hope you are all are doing great and ready to LearnSomethingNew today. Today is our fourth spoken English class. If you watch the video first thirty episode, you will be able to speak English confidently. So don't miss any episode. Let's begin. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரும் என்னுடைய Asraf Tech World சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன் மற்றும் இன்று ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ள உள்ள உங்கள் ஆர்வத்தை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய ஆங்கிலம் பேசக்கூடிய நாலாவது வகுப்பு ஆரம்பமாகிறது. மொத்தம் முப்பது வகுப்புகள் உள்ளன. இந்த முப்பதையும் தவறாமல் பார்த்து வந்தீர்களானால் முடிவில் நீங்கள் ஒரு சரளமான ஆங்கிலம் பேசக்கூடியவர்களாக ஆகலாம். போன மூணு எபிசோடில் ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்தி பி ஃபார்மை வச்சு பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் இன்ட்ராகேட்டிவாகவும் எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். அந்த மூணு வீடியோவுக்கும் உங்களுடைய ஆதரவு நிறையாவே தந்தீர்கள். அதே மாதிரி இன்னைக்கு வீடியோவில் ப்ரெசன்ட் டென்ஸை வச்சு பி ஃபார்மை யூஸ் பண்ணி இன்ட்ராகேட்டிவ் நெகட்டிவ் சென்டென்ஸ் வினா வாக்கியம் எப்படி ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். போன மூணு வீடியோக்கும் தந்த ஆதரவை இந்த வீடியோவுக்கும் தாருங்கள். அதே மாதிரி முதல் முதலில் இந்த வீடியோவை பார்ப்பவர்களானால் என்னுடைய பழைய மூணு எபிசோடை பார்த்துவிட்டு பிறகு இந்த எபிசோடை பார்க்கவும். அப்போதுதான் ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். என்னுடைய Asraf Tech World சேனலை பார்த்து பயனடைந்து நீங்களும் பயனடைந்து பிறருக்கும் பயனடை செய்யுங்கள். என்னுடைய Asraf Tech World சேனலை லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். ஃபர்தர் எனி டிலே, நாம சப்ஜெக்டுக்குள்ள போகலாம்.
Today's video we are going learn about interrogative negative sentence. அதாவது இன்னைக்கு வகுப்புல எதிர்மறை வினா வாக்கியத்தை பற்றி நாம டீட்டெயிலாக பேஸ்ட் ஆன் the ஏழு சப்ஜெக்டை வச்சு பி ஃபார்மை யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். லாஸ்ட் த்ரீ எபிசோடில் நாம் ப்ரெசன்ட் டென்ஸை வச்சு பி ஃபார்ம் யூஸ் பண்ணி பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் இன்ட்ராகேட்டிவாகவும் எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்ன்றதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். இப்போ தான் இந்த வீடியோ முத முதலாக நீங்கள் பார்க்குறவராக இருந்தால் மூணு எபிசோடையும் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த எபிசோடை பாருங்கள். அப்போ தான் ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும், ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ நம்ம இன்னைக்கு வகுப்பில் how to frame and interrogative negative சென்டென்சஸ்ன்றதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஸ்ட்ரக்சர், இந்த ஸ்ட்ரக்சரை கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இன்ட்ராகேட்டிவ் நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு சப்ஜெக்ட் முன்னாடி பி ஃபார்ம் யூஸ் ஆகும். ஞாபகம் வச்சுங்க, சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி பி ஃபார்ம், அதாவது பேஸ்ட் ஆன் the subject என்னென்னலாம் பி ஃபார்ம் வருமோ. ஃபார் எக்ஸாம்பிள் ஐக்கு வந்து ஆம் என்ற பி வரும், he she இட்டுக்கு வந்து இஸ் என்ற be form, we you they இதுக்கு ஆர் என்ற பி ஃபார்ம். இது இதுதான் ஸ்ட்ரக்சர்.
அதாவது ஃபஸ்ட்டு பி ஃபார்ம் வரும், அடுத்தது சப்ஜெக்ட் வரும், சப்ஜெக்டுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஒரு நாட்டை வந்து நம்ம போடணும். ஏன்டா இது நெகட்டிவ் சென்டென்ஸ்ன்றதுனால நாட் வரும். ஞாபகம் வச்சுங்க. First be form, next subject, அடுத்தது ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் நவுன், அதாவது மாணவன், ஆசிரியர், டாக்டர், இதெல்லாம் வந்து நவுனு. அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் மார்க்கு கண்டிப்பாக போடணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து ஸ்ட்ரக்சர். கவனமாக புரிஞ்சுங்க. நீங்களே சென்டென்ஸ் ஓனாக ஃப்ரேம் பண்ணலாம். ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். காமெண்ட்டில் நீங்கள் தெரிஞ்சவங்க ஆன்சரை டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். ஐயை யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் ஒரு மாணவன் இல்லையா? இதை நாம் எப்படி ஆங்கிலத்தில் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம் பாருங்க. ஆம் என்ற பி ஃபார்ம் முன்னாடி வந்திருக்கு, அடுத்தது சப்ஜெக்ட் வந்திருக்கு, அடுத்தது நாட் வந்திருக்கு, அதுக்கப்புறம் நவுன் வந்திருக்கு, அதுக்கப்புறம் கொஸ்டின் மார்க். நான் ஒரு மாணவன் இல்லையான்றது வந்து am I not a student, am I not a student. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நிறையா பேர் காமெண்ட்டில் உங்களுடைய பதிலை சரியான ஆன்சரை கொடுக்குறீங்க. Very good. அதனுடைய கன்ட்ராக்ஷன், அதாவது ஆம் நாட்டுக்கு வந்து aren't I a student, aren't I a student, இதுதான் அதனுடைய சுருக்கம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஈயை யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். பாருங்க, அவன் ஒரு மருத்துவர் இல்லையா? இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவன் வரும்போது சப்ஜெக்ட் என்ன வரும்? ஹீ வரும். அப்போ ஈக்கு முன்னாடி பி ஃபார்ம் போடணும். அப்போ ஈக்கு என்ன பி ஃபார்ம் வரும்? இஸ் வரும். இஸ்ஸி, இஸ்ஸி ஃப்ரேம் பண்ணுங்க பார்க்கலாம். Is he not a doctor? இஸ்ன்றது B form, அடுத்தது சப்ஜெக்டு, அடுத்தது நெகட்டிவ்ன்றதுனால நாட்டு, அதுக்கப்புறம் ஒரு noun. Is he not a doctor? எவ்வளோ சிம்பிளாக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிருங்க பார்த்தீங்களா? Is he not a doctor? அவன் ஒரு மருத்துவர் இல்லையா? அதுக்கப்புறம் லாஸ்ட்ல எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க். அடுத்து அதனுடைய கான்ட்ராக்ஷன் is நாட்டுக்கு வந்து isn't, isn't a doctor. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பார்க்கலாமா? சியை யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். அவள் ஒரு ஆசிரியர் இல்லையா? இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவளுக்கு என்ன வரும்? சி. சி வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ். அப்போ is C, அதுக்கப்புறம் நெகட்டிவ், அதுக்கு ஒரு not. Is she not a டா teacher, is she not a teacher. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க். அவள் ஒரு ஆசிரியர் இல்லையா? Is she not a teacher. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அதனுடைய கான்ட்ராக்ஷன் is நாட்டை வந்து isn't, isn't she a teacher.
புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இட்டை யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அது ஒரு கணினி இல்லையா? அது ஒரு கணினி இல்லையா? இது எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அது வரும்போது சப்ஜெக்ட் என்ன வரும்? இட்டு வரும். இட்டு வந்தால் அதனுடைய பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ் வரும். Very good. அப்போது is it not நெகட்டிவ்ன்றதுனால not, is first, it second, அடுத்தது நாட்டு, அடுத்தது நவுனு, அடுத்தது question mark. Is it not a computer? Is it not a computer? அது ஒரு கணினி இல்லையா? அதனுடைய கன்ட்ராக்ஷன் is நாட்டுக்கு வந்து isn't it computer? Isn't it a computer? எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது வியை யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். நாங்கள் இந்தியர்கள் இல்லையா? நாங்கள் இந்தியர்கள் இல்லையா? இதை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நாங்கள் வந்தால் சப்ஜெக்ட் என்ன வரும்? வி. விக்கு முன்னாடி என்ன வரும்? அப்போது be form are, are we. அதுக்கப்புறம் நெகட்டிவ்ன்றதுனால ஒரு நாட்டு. இந்தியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும், plural. Are we not Indians? Are we not Indians? Question mark must எண்டில். அதனுடைய கன்ட்ராக்ஷன், அதனுடைய கன்ட்ராக்ஷன் பாருங்க. Aren't we Indians? Are நாட்டை வந்து ஆரண்ட், அதனுடைய கன்ட்ராக்ஷன் சுருக்கம் ஆரண்ட் we Indians. அதுக்கப்புறம் எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க். அடுத்தது இவ யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? நீ நீங்கள் என் நண்பன் இல்லையா? நீ நீங்கள் என் நண்பன் இல்லையா? இது எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நீ வந்தால் என்ன சப்ஜெக்ட் வரும்? யூ. யூவுக்கு முன்னாடி என்ன வரும்? பி ஃபார்ம் ஆர். அப்போ are you, அதுக்கப்புறம் நெகட்டிவ்ன்றதுனால நாட்டு, are you not. நண்பன்ன்றத என் நண்பன்றது my friend. Are you not my friend? எவ்வளோ இலகுவாக இருக்கு பாருங்க. அதனுடைய கன்ட்ராக்ஷன் ஆர் நாட்டுக்கு aren't you my friend, aren't you my aren't you my friend. அதுக்கப்புறம் ஒரு கன்ட்ராக்ஷன், அதாவது ஒரு கொஸ்டின் மார்க். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அவர்கள் மாணவர்கள் இல்லையா? இது எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவர்கள் என்றது என்ன வரும்? சப்ஜெக்ட் என்ன வரும்? தே. தே வந்தால் பி ஃபார்மு ஆர். அப்போ are they, are they not students. Not வந்து நெகட்டிவாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு not. Are they not students. அதுக்கப்புறம் எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க். எவ்வளோ ஈஸியாக ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? அதோடைய கன்ட்ராக்ஷன் ஆர் நாட்டை வந்து aren't they students, aren't they students, question mark எண்டில். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஸ்ட்ரக்சரு. இந்த இன்ட்ராகேட்டிவ் நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு ஸ்ட்ரக்சரை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. முதல்ல பி ஃபார்மு, அடுத்தது சப்ஜெக்ட்டு, அடுத்தது நெகட்டிவ்ன்றதுனால நாட்டு, அதுக்கப்புறம் அந்த நவுனு, அதுக்கப்புறம் கொஸ்டின் மார்க் என்றில். இதுதான் இன்னைக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நாம் மாணவர்கள் இல்லையான்றதை பார்த்தோம். அடுத்தது மனநிலையில எந்த மனநிலை இல்லைன்றதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். Let's move on to the next.
போன இதில் நம்ம நம்ம யாராக இல்லை, அவங்க யாராக இல்லை, அவங்க அவன் யாராக இல்லைன்றதை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம எந்த மனநிலையில் இல்லைன்றதை பற்றி ஏழு சப்ஜெக்டை பேஸ் பண்ணி ஏழு சப்ஜெக்டை வச்சு, அதாவது பி ஃபார்மில் ஆம் is R பயன்படுத்தி எப்படி சென்டென்ஸ் உருவாக்கலான்றதை பற்றி இப்போ பார்க்கலாம். நான் சந்தோஷமாக இல்லையா, இதை நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நான் வந்தால் ஐ என்ற சப்ஜெக்ட், ஐ சப்ஜெக்டாக வரும்போது பி ஃபார்மு ஆம். அப்போது ஆம் ஐ, அதுக்கப்புறம் நெகட்டிவ்ன்றதால நாட்டு, அதுக்கப்புறம் அட்ஜெக்டிவ். இது அட்ஜெக்டிவ், சந்தோஷம், துக்கம், நர்வஸ், அதாவது பதட்டம், இதெல்லாம் வந்து அட்ஜெக்டிவ்ல வரும். அப்போது நானுக்கு வந்து ஆம் என்ற பி ஃபார்ம் முன்னாடி வரும், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் ஐ வரும், அதுக்கப்புறம் நெகட்டிவ் சென்டென்ஸ்னால நாட்டு வரும், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அட்ஜெக்டிவ், சந்தோஷன்றது அட்ஜெக்டிவ், அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் மார்க். எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? Am I not happy, am I not happy, அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் மார்க் எண்டில் போடணும். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுடைய ஆன்சரை காமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க, ஓகேங்களா? ஆம் I not happy. இந்த மாரி ஸ்ட்ரக்சரோட ஸ்ட்ரக்சரோட புரிஞ்சுக்கிட்டு நாம் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணோம்னா நம்ம வந்து மனசில் வந்து பதியும். நாம் யாருடைய தயவும் தேவையில்லை, நாமளே தப்பு இல்லாமல் எழுதலாம், தப்பு இல்லாமல் பேசலாம், ஓகேங்களா? அதனுடைய கன்ட்ராக்ஷனை பாருங்கள். ஆம் நாட்டுக்கு வந்து ஆரண்ட் என்ற கன்ட்ராக்ஷன் சுருக்கம். இப்படிதான் நம்ம வந்து ஆம் நாட்டை வந்து ஆரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய சுருக்கமான இதில் வந்து நம்ம பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நமக்கு உதவணும் உதவும், ஓகேங்களா? அடுத்தது ஈயை பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அவன் வருத்தமாக இல்லையா, இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவனுக்கு வந்து ஹீ வரும், ஹீ வரும்போது பி ஃபார்மு is வரும். அப்போது is he, is he not, அதுக்கப்புறம் is he not sad, question mark எண்டில் வரும். Is he not sad. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அதனுடைய கன்ட்ராக்ஷன் is நாட்டை வந்து இஸ்ன்ட், இதனுடைய சுருக்கம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் சியை பேஸ் பண்ணி ஒன்று பார்க்கலாமா? எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. அவள் கோபமாக இல்லையா, இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவள் வரும்போது சி என்ற சப்ஜெக்ட், சி சப்ஜெக்டாக வந்தால் இஸ். அப்போ is she not, is she not கோபத்துக்கு என்ன சொல்லுவான்? Angry. Is she not angry. அதுக்கப்புறம் எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க், அதுக்கப்புறம் அதனுடைய கன்ட்ராக்ஷன் is நாட்டை வந்து இஸ்இன்ட், அதனுடைய சுருக்கம். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இட்டை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். அது இன்று சூடாக இல்லை, அது இன்று சூடாக இல்லையா, இதை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அது வரும்போது சப்ஜெக்ட் இட்டு வரும், இட்டு வரும்போது பி ஃபார்மு is வரும், அதுக்கப்புறம் இது நெகட்டிவ்ன்றதுனால is it, அதுக்கப்புறம் நாட் வரும். நெகட்டிவ்ன்றதுனால is it not hot today question mark. Is it not hot today? பாருங்க, அதனுடைய கான்ட்ராக்ஷன் is நாட்டுக்கு வந்து இஸ்இன்ட் அதனுடைய சுருக்கம். ஓகேங்களா? இப்போது வியை பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நாங்கள் சோர்வாக இல்லையா? இது எப்படி நம்ம ஆங்கிலத்தில் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நாங்களுக்கு என்ன வரும்? வி வரும். வி வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர் வரும். அப்போ are we not, are we not சோர்வுக்கு என்ன சொல்லுவோம்? Tired. Are we not tired? அதுக்கப்புறம் எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க். அவருடைய கன்ட்ராக்ஷன் ஆர் நாட்டை வந்து ஆர்ன்னு சொல்லுவோம். Aren't we tired? புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? யூவை பேஸ் பண்ணி நீ நீங்கள் பதட்டமாக இல்லையா? இது எப்படி ஃப்ரேம் பண்ணுவோம்? நீ வரும்போது என்ன வரும்? சப்ஜெக்ட்டு you. You வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர். அப்போ are you not, பதட்டத்துக்கு என்ன சொல்லுவோம்? Nervous. Are you not nervous? அதுக்கப்புறம் எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க். அதனுடைய கன்ட்ராக்ஷன் ஆர் நாட்டுக்கு வந்து ஆரண்ட், ஆரண்ட் இதனுடைய கன்ட்ராக்ஷன். ஓகேங்களா? லாஸ்ட் ஒன்று பார்க்கலாமா? பாருங்க, அவர்கள் உற்சாகமாக இல்லையா? இதை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவர்கள் வரும்போது என்ன வரும்? சப்ஜெக்ட்டு தே வரும். தே வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர் வரும். அப்போ ஆர் தே நெகட்டிவ்ன்றதுனால not. Are they not. உற்சாகத்தை என்ன சொல்லுவோம்? எக்ஸைட்டட். Very good. அதனுடைய கொஸ்டின் மார்க் எண்டில் போடணும். Are they not excited? Are they not excited? அதனுடைய கன்ட்ராக்ஷனுக்கு வந்து ஆர் not வந்து aren't. Aren't they excited? So எவ்வளோ ஈஸியாக நம்ம இந்த சப்ஜெக்டை வந்து பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? நிறைய பேர் காமெண்ட்ல ஆன்சரை சரியாக சொன்னீங்க. Very good. அடுத்தது வந்து நாம் எங்கே இல்லை, நீ வீட்டில் இல்லையா, ஹாஸ்பிட்டலில் இல்லையா, ஸ்கூலில் இல்லையான்றதை பற்றி பார்க்கலாம். Let's move on to the next part.
போன இதில் நம்ம யாராக இல்லை, நம்ம என்ன மனநிலையில் இல்லைன்றதை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம வீட்டில் இல்லை, ஹாஸ்பிட்டலில் இல்லை, ஸ்கூலில் இல்லைன்றதை பற்றி நம்ம எப்படி பேசலான்றதை பற்றி ப்ரெசன்டென்ஸு பி ஃபார்ம் யூஸ் பண்ணி இன்ட்ராகேட்டிவ் நெகட்டிவ் சென்டென்ஸை வச்சு எப்படி பேசலான்றதை பற்றி பார்க்கலாம். கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். ஆன்சர் தெரிஞ்சவங்க காமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நாம் எக்ஸாம்பிள்ஸு ஐஏ பேஸ் பண்ணி நம்ம ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். நான் வீட்டில் இல்லையா, இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம் சொல்லுங்கள். நான் என்றால் சப்ஜெக்ட் என்ன வரும்? ஐ வரும். ஐ வரும்போது பி ஃபார்ம் என்ன வரும்? ஆம் என்ற பி ஃபார்ம் வரும். ஓகே, ஆமை. அதுக்கப்புறம் நெகட்டிவ் சென்டென்ஸ்ன்றதுனால நாட்டு ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் அடிஷ்னல் ஒரு நவுன். இப்போ நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம் பார்க்குறீங்களா?
ஆம் என்றது பி ஃபார்மு, ஐ என்றது சப்ஜெக்டு, நெகட்டிவ் சென்டென்ஸ் என்றதுனால not add பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஹோம் வீட்டுக்கு, அதாவது நவுனுக்கு, அதில் அட்டு ஹோம் தான் நம்ம சொல்லணும். அதாவது ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. ஓகேங்களா? இதை பற்றி வருகின்ற வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக ப்ரிப்போசிஷனை பற்றி நம்ம பார்க்கலாம். லாஸ்ட்டில் எண்டில் சென்டென்ஸ் எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க்கு கண்டிப்பு, அதாவது மஸ்ட்டு மஸ்ட்டாக போடணும். ஓகேங்களா? எவ்வளோ இலகுவாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். Am I not at home, am I not at home. அதனுடைய கான்ட்ராக்ஷன் கன்ட்ராக்ஷனை பாருங்கள். ஆம் நாட்டுக்கு aren't I at home. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? இஎஃப் யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். பாருங்கள், அவன் பள்ளியில் இல்லையா, அவன் பள்ளியில் இல்லையா. இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவனுக்கு என்ன வரும்? அவன் வந்தால் சப்ஜெக்ட் இ வரும், இ வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ் வரும். அப்போ is இ, அதுக்கப்புறம் நெகட்டிவ்ன்றதுனால நாட் வரும். Is E not ஸ்கூலுக்கு என்ன சொல்லுவோம்? பள்ளிக்கு ஸ்கூல். அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்போசிஷன் அட்டுன்றதை நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? Is he not at school, is he not at school. ஒரு எண்டில் கொஸ்டின் மார்க்கு மறக்கக்கூடாது. ஓகேங்களா? அதனுடைய கான்ட்ராக்ஷன் is நாட்டை வந்து isn't, isn't he at school, isn't at isn't he at school. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் காமெண்ட்டில் ஆன்சரை டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாமா? சியை பயன்படுத்தி பாருங்கள், அவள் சமையல் அறையில் இல்லையா. இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவளுக்கு என்ன வரும்? சி வரும். Very good. C சப்ஜெக்டாக வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? Is. Very good. அதுக்கப்புறம் இஸ் முன்னாடி வரும், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வரும், அதுக்கப்புறம் நெகட்டிவ்ன்றதுனால நாட் வரும். Very good. இப்போ சென்டென்ஸ் மேக் பண்ணலாமா? பாருங்கள், Is she not in the kitchen. சமையலறைக்கு என்ன சொல்லுவோம்? கிச்சன். உள்ள சமையல் இருக்கிற உள்ளன்றதுனால ப்ரிப்போசிஷன் இன் the kitchen அப்படின்னு நம்ம வந்து அதை வந்து நம்ம போடணும். ஓகேங்களா? Is she not in the kitchen, அவள் சமையல் அறையில் இல்லையா என்றில் ஒரு கொஸ்டின் மார்க்கு மஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு அதனுடைய கன்ட்ராக்ஷன் is நாட்டை வந்து isn't she in the kitchen, isn't she in the kitchen. எவ்வளோ இலகுவாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது இட்டை பேஸ் பண்ணி ஒன்று எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? அது பெட்டியில் இல்லையா. இதை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க? நீங்களே ஃப்ரேம் பண்ணுங்க பார்க்கலாம். காமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன வரும்? இட்டு இட்டு சப்ஜெக்டாக வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ். அப்போது is it, அதுக்கப்புறம் ஒரு not, is it not. பெட்டிக்கு என்ன சொல்லுவோம்? பாக்ஸ். அப்போ பெட்டியில் அப்படின்னு சொல்கிற போது என்ன ப்ரிப்பரேஷன் வரும்? In the box. Is it not in the box, is it not in the box. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா?
இப்படி தான் வந்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் ஓனாக நீங்களே யாருடைய உதவியும் இல்லாமல் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணலாம். ஓகேங்களா? தப்பு சரி தப்பு இல்லாமல் பேசலாம், எழுதவும் செய்யலாம். ஓகேங்களா? அதோடைய கன்ட்ராக்ஷன் பாருங்கள். இஸ் நாட்டுக்கு isn't it in the box. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது விஐ பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். நாம் பூங்காவில் இல்லையா? இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணோம்? நாமுக்கு என்ன வரும்? சப்ஜெக்ட்டு we வரும். வி வந்தால் வி வரப்போ என்ன வரும்? பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர். அப்போ ஆர்வி, அதுக்கப்புறம் நெகட்டிவ்ன்றதுனால not. Are we not. பூங்காக்கு என்ன சொல்லுவாங்க? பார்க். பூங்காவில் என்றதுனால preposition in the park. Are we not in the park? Are we not in the park? Question mark எண்டில் வரும். ஓகேங்களா? மறக்கக்கூடாது. Are we not in the park? அதேமாரி அதனுடைய கன்ட்ராக்ஷன் ஆர் நாட்டை வந்து aren't, aren't we in the park, aren't we in the park. இவ்வளோ இலகுவாக இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர் காமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே வரீங்க சரியான ஆன்சரை. Very good. அதுக்கப்புறம் இவை பேஸ் பண்ணி ஒன்று பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் பாருங்கள். நீ நீங்கள் விமான நிலையத்தில் இல்லையா? இது எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நீக்கு என்ன வரும்? சப்ஜெக்ட்டு you. You வந்த பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர். அதுக்கப்புறம் are you, are you, அதுக்கப்புறம் நெகட்டிவ்ன்றதுனால நாட்டு. அதுக்கப்புறம் விமான நிலையம் வந்து ஏர்போர்ட் தெரியும், அதுக்கு ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவோம். அடுத்த ஏர்போர்ட்டுன்னு வரும். ஓகேங்களா? ஆர் வந்து பி ஃபார்மு, யூன்றது சப்ஜெக்ட்டு, not என்ற நெகட்டிவாக பேசுறதுக்கு அடுத்த ஏர்போர்ட்டுன்றது வந்து நம்ம ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணி நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? எவ்வளோ இலகுவாக இருக்குது பாருங்கள். Are you not at the airport? Are you not at the airport? Question mark லாஸ்ட்டில் வரும். அதோடைய கன்ட்ராக்ஷன் ஆர் நாட்டுக்கு aren't, aren't you at the airport, aren't you at the airport. இவ்வளோ இலகுவாக இருக்குது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பாருங்கள், லாஸ்ட் ஒன் they use பண்ணி ஒன்று பார்க்கலாம் பாருங்கள். அவள் பேருந்து நிலையத்தில் இல்லையா? அவர்கள் பேருந்து நிறுத்தத்தில் இல்லையா? இது எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்? அவர்கள் வந்தால் என்ன வரும்? சப்ஜெக்ட்டு தே வரும். தே வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர் வரும். அப்போ ஆர் தே, அதுக்கப்புறம் நாட்டு நெகட்டிவ்ன்றதுனால ஆர் they not. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்புக்கு என்ன, பேருந்து நிறுத்தத்துக்கு என்ன வரும்? Bus stop. ஓகேங்களா? அதுக்கு ப்ரிப்போசிஷன் அட் the bus ஸ்டாப்னு சொல்லணும். ஓகேங்களா? ஆர்ன்றது சப்ஜெக்ட், பி ஃபார்மு, தேன்றது சப்ஜெக்ட்டு, நெகட்டிவ்ன்றதுனால நாட்டு, அட் தன்றது ப்ரிப்போசிஷன், பஸ் ஸ்டாப்ன்றது இந்த பேருந்து நிலையம். அதுக்கப்புறம் எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க். எவ்வளோ இலகுவாக ஈஸியாக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிருங்க பார்த்தீங்களா? இதை வச்சு நீங்கள் நிறையா மாற்றி சேஞ்ச் பண்ணி சப்ஜெக்டை வச்சு நவுனா அப்ஜெக்டை வச்சு சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நிறையா ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் please. Okay. Are they not at the bus stop? Are they not at the bus stop? எவ்வளோ இலகுவாக இருக்குது பார்த்தீங்களா? அதோடைய கன்ட்ராக்ஷன் ஆர் நாட்டுக்கு aren't, aren't they, aren't they at the bus stop. எண்டில் ஒரு கொஸ்டின் மார்க். பி இன்னைக்கு இன்னையோட நம்மளுடைய பி ப்ரெசன்ட் டென்ஸில் பி ஃபார்ம் வச்சு நம்ம நாலு கேட்டகரி நம்ம பார்த்தாச்சு.
இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நாலு கேட்டகரியும் நீங்கள் திரும்ப திரும்ப சப்ஜெக்டையும் நவுனையும் அப்ஜெக்டிவ் வச்சு பா மாற்றி மாற்றி சேஞ்ச் பண்ணி நீங்களே தௌசண்ட்க்கு மேலே சென்டென்ஸ் மேக் பண்ணி நிறையா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை இப்போ இந்த வீடியோ நம்ம பார்த்ததுலேருந்து ஒரு சில டெஸ்ட் இருக்குது, அட்டன் பண்ணுங்கள். Let's move on to the next part. உங்களுக்கான நேரம் நம்ம கற்றுக்கிறதுலேருந்து ஒரு சில டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். காமெண்ட்டில் உங்களுடைய ஆன்சரை டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? அதாவது rearrange the words to make correct questions, சரியான கேள்விகளை உருவாக்க வார்த்தைகளை மறுசீரமைக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். நீங்கள் இந்த அஞ்சு டெஸ்ட் அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சு கேள்வியும் கொடுத்துருக்குறேன். அதுக்கு என்ன சரியான வார்த்தை வரன்றதை நீங்கள் கரெக்டாக வந்து நான் தமிழ்லேயும் கொடுத்துருக்குறேன். கரெக்டாக நீங்கள் இங்கிலீஷில் அரேஞ்ச் பண்ணி எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு, அவர் கடையில் இல்லையா? ரெண்டாவது, நீங்கள் சினிமா தேட்டரில் இல்லையா? மூணாவது, விலங்குகள் வயலில் இல்லையா? நாலாவது, நான் கூட்டத்தில் இல்லையா? அஞ்சாவது, அவள் சமையல் அறையில் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதை பற்றி காமெண்ட்டில் உங்களுடைய ஆன்சரை தாருங்கள். ஓகே, இதோட இன்னையோட நம்முடைய கிளாஸு முடிவடையுது. ப்ரெசன்ட் டென்ஸ் பி ஃபார்ம் வச்சு நாலு கேட்டகரி நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பாசிட்டிவ் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுன்றதை பற்றி நம்ம வருகின்ற வீடியோவில் பார்க்க போகிறோம். Thank you. வீடியோவை பார்த்து கற்றுக்கொண்டதுக்கு நன்றி. Like, share and subscribe to Asraf Tech World. Asraf Tech World சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். See you in the next class. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். பாய்.